வணக்கம் நேயர்களே, நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நித்தமும் கேட்டு மகிழுங்கள். உங்களது ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே மீனாட்சி. அத்தியாயம் 28. ஒருத்தன் காதல் வரக்கூடாதுன்னு அவன் மனசோட கதவை பூட்டி வச்சானா. ஆனா அந்த பொல்லாத காதல் அவன் மனசோட ஜன்னலை திறந்துகிட்டு உள்ள புகுந்துடுச்சான். அது அகப்பட்டது என்னன்னா, காதல் ஒருத்தருக்குள்ள வரணும்னு முடிவு பண்ணிட்டா அந்த ஒருத்தன் பகீரத பிரயத்தனம் செஞ்சாலும் கூட நோ யூஸ், அது வந்தே தான் தீரும். எனக்கு ஜூஹி மேல வந்தது போல. மித்ரனின் எண்ண துளிகள். ருத்ரதேவின் ரிசார்ட் வேலைகளை மாயாவுடன் சேர்ந்து ருஹியும் அபிஜித்தும் திருப்திகரமாகவே முடித்து கொடுத்தனர். அங்கே அறைகளில் மாட்டி வைப்பதற்காக மரத்திலால் ஆன கலைப்பொருட்களை தனது மும்பை தோழர்கள் மூலம் கொள்முதல் செய்து கொண்டனர் அவர்கள். வேலையின் முடிவினில் ருத்ரதேவ் தான் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதாக சொல்லி அசோகமித்ரனிடம் ஏதோ கிசுகிசுத்துக் கொண்டிருக்க, அவன் அதற்கு மறுபாக தலையசைத்துக் கொண்டிருக்க என்று அரங்கேறிக் கொண்டிருந்த அந்த காட்சியினை மாயா பார்த்துவிட்டு அது குறித்து அவனிடம் வினவினாள். அவனோட ஊட்டி கிளாம்பிங் பிளேஸ்ல நம்ம ஹனிமூன் கொண்டாடுறதுக்காக சார் நம்மளை இன்வைட் பண்ணியிருக்காரு. அந்த மடையனுக்கு இன்னும் நீ 10 நாள்ல மும்பை பறந்துடுவேன்னு தெரியாதுல்ல, அதான் என்று கூறிவிட்டான் அவன். அவன் கூறிய அந்த 10 நாட்கள் கணக்கை மாயாவால் ஜீரணிக்க முடியவில்லை. இன்னும் 10 நாட்கள் தான். அதன் பிறகு தினமும் காலை தனக்காக மறக்காமல் சுடுநீர் குழாயை திருகி வைப்பவனின் அந்த அக்கறையை அனுபவிக்க இயலாது. எங்கே யாருடன் பேசிக் கொண்டிருந்தாலும் கூட அவளையே வலம் வந்து கொண்டிருக்கும் அந்த கண்களை காண முடியாது. சீண்டலும் கொஞ்சலுமாக அவன் பேசுவதையெல்லாம் கேட்க முடியாது. இவ்வளவு ஏன், தனது பேத்தி சென்று விட்டாலும் கூட மாயா தங்களுடன் இருப்பாள் என்ற சந்தோஷத்துடன் நாட்களை கழித்துக் கொண்டிருக்கும் இந்த முதியவர்களின் நம்பிக்கையும் சுக்கு நூறாகிவிடும். இவையெல்லாம் நினைக்கும் பொழுதே அன்று மல்லிகை தோட்டத்தில் அசோகமித்ரனது விரல்களின் குறுகுறுப்பும் கொக்கோ லகூனில் அவனது இதழ்கள் செய்த மாயத்தையும் இனி கற்பனையில் மட்டுமே அனுபவிக்க முடியும் என்ற நிதர்சனம் மாயாவின் கன்னத்தினில் பல்லாரென அறைந்தது. அவ்வளவுதானா? யோசனையுடனே கழுத்தில் தொங்கிக் கொண்டிருந்த மாங்கல்யத்தை கைகளில் எடுத்து நோக்கினாள் அவள்.
மற்றவங்க கழுத்துல ஏறின மாதிரியே என் கழுத்துலையும் நீ ஏறி இருக்கலாம். மித்ரன் கூட டீலுக்காக வாழாம அவனோட காதலுக்காக நானும் வாழ ஆரம்பிச்சிருக்கலாம். ஆனா இது எதுவுமே நடக்கலையே. தன் போக்கில் அவள் பேசிக் கொண்டிருக்கையிலேயே அந்த அறைக்குள் நுழைந்தான் அசோகமித்ரன். தனது சட்டையின் ஸ்லீவை மடித்தபடியே மேஜையில் எதையோ ஆராய்ந்து கொண்டிருந்தவனின் பக்கவாட்டு தோற்றத்தில் கண் பதித்தாள் மாயா. இன்னும் 10 நாட்களுக்கு பிறகு இவன் யாரோ நான் யாரோ நினைத்தாலே மனமெல்லாம் வலித்தது அவளுக்கு. இந்த வலியை அனுபவிப்பதற்கு பதிலாக ஏன் வலிக்கின்றது என்று ஆராய்ந்து பாரடி முட்டாள் என மனசாட்சி அவளை சீண்டியது. அந்த சீண்டலின் முடிவில் கிடைத்த தீர்வு என்னவென்றால் அவளுக்கு அசோகமித்ரனின் மீது காதல் முற்றிவிட்டது. ஆனால் அதை ஈகோ வாயை திறந்து சொல்ல விடாமல் தடுக்கின்றது. இங்க பாரு ஜூஹி, அளவுக்கு மீறின ஸ்வீட் உடம்புக்கு கெடுதல், அளவுக்கு மீறின ஈகோ உறவுக்கு கெடுதல். ஒழுங்கா மித்ரன் கிட்ட உன் மனசுல இருக்கிறத சொல்லிடு. ஏன்னா சொல்லாத காதல் சொர்க்கத்துல கூட சேராதாம் என்று கூறியது அவளது மனசாட்சி. அதில் தைரியம் பெற்றவளாக கோப்புகளுடன் வெளியேற எத்தனைத்தவனது கரத்தினை பற்றி நிறுத்தினாள் அவள். I love you Mithran. அதிகம் யோசிக்காமல் அலங்கார வார்த்தைகளை தேடாமல் மனதில் இருப்பதை பட்டென்று கூறியும் விட்டாள். தான் காதலை சொன்னதும் அசோகமித்ரனின் வதனம் பூரித்துவிடும். தன்னை அவன் முத்தமலையில் நனைப்பான், ஆலிங்கனத்தில் ஆழ்த்துவான் என்றெல்லாம் அவள் செய்திருந்த கற்பனைகள் அவனது ஓ ஓகே என்ற பதிலில் காற்று போன பலூனை போல தோய்ந்து விழுந்தது. சொன்னவன் வெளியேறிவிட்டான். மாயாவோ பற்களை கடித்து கொண்டாள். எவ்வளவு ஓப்பனா நான் லவ் சொல்றேன், அதுக்கு இவன் கொடுக்குற ரியாக்ஷனை பாரு என்று தன்னை சீண்டிய மனசாட்சியிடம் ஆதங்கப்பட்டு கொண்டவள் அப்படியே அதை மறைக்காத ருஹியிடமும் அபிஜித்திடமும் கூறிவிட்டாள். இருவருமே அவளுக்காக பரிதாபப்பட்டனர். இப்படிப்பட்ட கல் நெஞ்சுக்காரனின் தலையில் போய் தங்களது தோழியின் காதல் எழுதப்பட்டிருக்கின்றது என்று பெருமூச்சும் விட்டுக் கொண்டனர். ஆனால் சற்று நேரத்திலேயே சந்திரிகாவும் சர்வேஸ்வரனும் தங்களது புத்திர செல்வங்களோடு ஆர்ப்பாட்டமாக ராஜநாராயண விலாசத்தில் வந்து இறங்க அவர்கள் செய்த கூத்தை பார்த்து ரசிப்பதிலேயே மூவரின் நேரமும் கழிந்தது. வெகு நாட்கள் கழித்து மாயாவை கண்ட ஆதேஷ் உற்சாகத்துடன் அவளிடம் வளவளக்க ஆரம்பித்திருந்தான். கனிஷ்காவோ வழக்கம் போல அலட்சியமான உதட்டு வளைவுடன் ஒதுங்கிக் கொண்டாள். சர்வேஸ்வரன் தம்பதியினர் தங்களது வருகைக்கான காரணத்தை கூறிக்கொண்டு இருந்தனர். நாங்க திருப்பூர்ல புதுசா கட்டியிருக்கிற வீட்டோட கிரகப்பிரவேசத்துக்கு நீங்க குடும்பத்தோட வரணும் மாமா. நீங்களும் அத்தையும் எனக்கு அப்பா அம்மா மாதிரி, மச்சான் ரெண்டு பேரும் எனக்கு அண்ணன் தம்பி மாதிரி. அதனாலதான் மரியாதையோட அவங்களுக்கும் பத்திரிக்கை வைக்கிறேன் என்றவர் கூடவே அசோகமித்ரனுக்கு மில்லில் சென்று பத்திரிகை வைத்ததை அவர்களிடம் கூறிவிட்டார். அடுத்ததாக அனுஷியாவின் புகுந்த வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்று சொல்லிவிட்டு இருவரும் அங்கிருந்து கிளம்பினர். ஆதேஷ் கேட்டுக்கொண்டதற்கிணங்க மாயாவும் ரூஹியும் கூட அங்கே செல்ல சம்மதித்து விட்டனர். அன்று மாலை வீட்டிற்கு வந்ததும் அசோகமித்ரனும் அபிநேத்ரனும் அவர்கள் மூவரை மட்டும் மாடி அறைக்கு அழைத்து செல்ல மொத்த குடும்பமும் என்னமோ ஏதோ என்று தங்களுக்குள் பேசிக்கொண்டனர். விஸ்வநாதனோ மகன் மீது அதிருப்தியில் ஏதோ சொல்ல வர ரங்கநாதனின் முறைப்பு அவரை அடக்கிவிட்டது. மாடி அறைக்கு சென்றதும் அவர்கள் மூவரின் பார்வையும் கேள்விக்குறியாக இருக்க, அபி மேல கொடுத்த கேஸ வாபஸ் வாங்கியாச்சு என்றான் அசோகமித்ரன். கூடவே, நீங்க மும்பைக்கு கிளம்புறதுக்கு இனிமே தடை எதுவும் கிடையாது. ஆனா எனக்காக இந்த 30 நாளை ஃபினிஷ் பண்ணிட்டு கிளம்புங்க என்று வேண்டுகோள் விடுத்தான் அவன். அதை கேட்ட மற்ற இருவரின் முகமும் விகசித்தாலும் கூட மாயா மட்டும் சிடுசிடுவெனவே நின்றாள். எக்ஸ்கியூஸ் மீ, நீ என்னையும் சேர்த்துதான் சொல்றியா என்று வினவ, ஏன் உனக்கு காது கேட்கலையா என்றவன் கூற உடனே எரிமலையாய் வெடிக்க ஆரம்பித்திருந்தாள் மாயா. பாத்தியா அபி, இவனுக்கு எவ்வளவு ஏக்கத்தாளம்னு? இத்தனை நாள் டாட்டுவை பார்த்து உருகினவனா தெய்வீக காதலன் ரேஞ்சுக்கு நினைச்சு லவ் பண்ணதுதான் நான் செஞ்ச தப்பு. நீ என்னடா சொல்றது? இன்னும் 10 நாள் கழிச்செல்லாம் இல்ல, இன்னும் 5 நாள்ல நான் மும்பைக்கு போக தான் போறேன். நீ லைஃப் லாங் பேச்சுலராகவே சுத்து என்று கடுகடுத்து விட்டு மாடிப்படைகளில் இறங்கி சென்று விட்டாள் அவள். ரூஹியோ அசோகமித்ரனை முறைத்தபடியே பேச ஆரம்பித்தாள். என்ன நடக்குதுங்க? நான் செஞ்சது எல்லாமே ஜூஹி மேல வச்ச லவ்வுக்காக தானே பக்கம் பக்கமா அன்னைக்கு டைலாக் பேசின மித்ரன் எங்க போனாரு? அவள் கேட்க, அவர் எங்கும் போகவில்லை, உங்கள் கண் முன்னாடி தான் நிற்கின்றார் என்றான் அபிநேத்ரன். நகைச்சுவை என்ற பெயரில் ரூஹி அசோகமித்ரனின் மீது பதித்திருந்த முறைப்பு பார்வையில் பாதியை ஸ்வீகரித்துக் கொண்டான் அவன். ப்ளீஸ் மித்ரன், உன் மனசுல என்ன ஓடுதுன்னு தெளிவா சொல்லிடு. நீ தான் ஜூஹியை லவ் பண்றேன்னு சொன்ன. இப்ப நீயே வந்து சொன்ன தேதிக்கு முன்னாடி கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்கிட்டு எங்களை ஊருக்கு போக சொல்ற. What's in your mind? தீவிரமான தொனியில் அபிஜித் கேட்க, நாளைக்கு ரூஹியோட பர்த்டே, அதுக்கு எங்களோட கிஃப்ட் தான் இது. பிறந்த நாளும் அதுவுமா தாத்தா பாட்டி அவளுக்கு கொடுக்க நினைச்ச கிஃப்ட்டுக்கு முன்னாடி இதெல்லாம் ஒண்ணுமே இல்லதான். ஆனா செக் வச்சு நம்மள லாக் பண்ணிட்டாங்களேங்கிற ஃபீலோடவே இவ பர்த்டே செலிப்ரேஷன் நடக்கக்கூடாதுல்ல. அதை முழு மனசோட அவ கொண்டாடணும். அதுக்கு தான் நானும் அபியும் அப்பாவை வச்சு சித்தப்பா கிட்ட பேசி கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க வச்சோம். அப்ப ஜூஹி என்றனர் ரூஹியும் அபிஜித்தும். அவ என்னோட பொண்டாட்டி, எப்பவும் அவ என் கூட தான் இருப்பா. இப்போ பச்சை மிளகையை கடிச்ச மோட்ல தான் சுத்துவா, கண்டுக்காதீங்க. அவளுக்காக நான் ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன் என்றான் அசோகமித்ரன் கண் சிமிட்டியபடியே. உடனே அபிநேத்ரனோ இடையில் புகுந்தவன், not only Anna, whole ஃபேமிலியுமே ஒரு சர்ப்ரைஸ் பிளான் பண்ணிருக்காங்க, அது என்னன்னு தெரிஞ்சுக்க காத்திருங்க என்று கூறினான் அவன்.
அப்படி என்ன சர்ப்ரைஸ் என்ற கேள்வியுடனே ரூஹியும் அபிஜித்தும் காத்து இருக்க அன்று இரவு முழுவதையுமே அசோகமித்ரனை முறைத்தபடியே கழித்தாள் மாயா. மறுநாள் காலையில் விழிக்கும் பொழுதே ராவத்தின் குரல் பெரிதாக ஒலிக்க மாயாவோ அடித்து பிடித்து கொண்டு எழுந்து அவரை காண ஓடினாள். அங்கே ஹாலில் அமர்ந்து இருந்தவரிடம் ரங்கநாதன் பேசிக் கொண்டிருக்க அறக்க பறக்க ஓடி வந்த மாயாவிடம் குட் மார்னிங் ஜூஹி என்றார் ராவத். குட் மார்னிங் அங்கிள், நீங்க எப்படி இங்க? மகியோட பர்த்டேக்காக உங்க தாத்தா இன்வைட் பண்ண சொன்னார்டா என்று கூறியபடியே காஃபி கோப்பையை ராவத்திடம் நீட்டினார் மகாலட்சுமி. அப்பொழுதுதான் மாயா ஒன்றை கவனித்தாள். அங்கே பெண்கள் அனைவரும் பட்டு சீலையில் மின்னிக் கொண்டிருக்க ஆண்கள் ஏதோ திருமண வீட்டிற்கு செல்பவர்களைப் போல வேஷ்டி சட்டையில் வலம் வந்தனர். என்ன நடக்கின்றது இங்கே என்று யோசிக்கும் பொழுதே ஒரு பக்கம் சந்திரிகாவின் குடும்பத்தினர் வந்திறங்க, மறுபக்கமோ அஸ்வந்த் அனுஷியாவையும் மதுரிமாவையும் அழைத்து கொண்டு வந்து சேர்ந்தான். நீ என்ன மச மசன்னு நிக்கிற, போய் குளிச்சுட்டு சாரியை கட்டு, எல்லாரும் கோவிலுக்கு போறோம் என்ற உமாவிடம் மாயா கோயிலுக்கா என்று கேட்க, ஆமாண்டா, இன்னைக்கு மகியோட பர்த்டேக்கு ஸ்பெஷல் அர்ச்சனைக்கு கொடுத்துருக்கோம் என்றார் தமிழரசி. ஓ, இதுதான் காரணமா என்று யோசித்தவள் ராவத்திடம் சொல்லிக்கொண்டு தனது அறையை நோக்கி சென்றாள். அறைக்கு வரும் வழியில் வேஷ்டி சட்டையில் அக்மார்க் தமிழ் பையனை போல காட்சியளித்த அபிஜித்தை கண்டதும் வாயை பிளந்தாள் அவள். அபி, நீயா இது? நானே தான், நேற்றந்தான் கட்டிவிட்டான். ஓ, கலக்குற அபி என்று கேலி செய்தவளை, அவன் கலக்கிறது இருக்கட்டும், நீ ஏன் இன்னும் தூங்க மூஞ்சி கெட்டப்ல சுத்திக்கிட்டு இருக்க? இந்த ஃபங்க்ஷனோட குட் வைப்ஸையே ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்க என்று அவளை மடக்கியபடியே அங்கு வந்து சேர்ந்தான் அசோகமித்ரன். அவனுமே கூட வேஷ்டி சட்டையில் வந்து நிற்க மாயாவோ ஒரு நொடி தடுமாறியவள் பின்னர் சமாளித்துக் கொண்டு உதட்டை சுளித்துவிட்டு தங்களது அறையை நோக்கி சென்றாள். அறைக்கு வந்தவள் குளித்துவிட்டு மகாலட்சுமி தனக்காக வைத்துவிட்டு சென்ற பட்டுப்புடவையை எடுத்து அணிந்து கொண்டாள். அதற்கு பொருத்தமாக ஆபரணங்களையும் கூட வைத்துவிட்டுதான் சென்றிருந்தார் அவளது மாமியார். அனைத்தையும் அணிந்து முடித்தவள் ஹேர் ட்ரையரில் கூந்தலை காய வைத்துக் கொண்டிருக்க அப்பொழுது பூனை போல வந்து அவளது டாட்டுவில் இதழ் பதித்தான் அசோகமித்ரன். ஐயோ அம்மா என்று பதறி விலகிய மாயா அங்கே அவனை கண்டதும் எரிச்சலுற்றாள். How dare you kiss me? மும்பைக்கு கிளம்ப சொல்லிட்டு எப்ப வந்து கிஸ் பண்ற? உனக்கு வெக்கமா இல்லையா மேன் என்றவள் கேட்க அசோகமித்ரனோ வழக்கமான அலட்சிய பார்வையை அவளை நோக்கி உதிர்க்க விலகி நகர்ந்தவள் அவன் வேகமாக அவளை இழுத்து பின்னோடு அணைக்கவும் மீண்டும் தடுமாறி போனாள். அப்பொழுதுதான் அவள் குளியலை முடித்திருந்த காரணத்தினால் தோல் வளைவுகள் இன்னும் சில்லிட்டுதான் இருந்தன.
அதில் சூடாய் பதிந்தது அசோகமித்ரனது அதரங்கள். மாயாவோ மெய் சிலிர்க்க கண்களை இறுக மூடிக்கொண்டாள். அவனது இதழ்கள் தோல் வளைவில் ஆரம்பித்து காது மடல் வரை நடத்திய ஊர்வலத்தில் உருகித்தான் போனாள் அவள். அசோகமித்ரனது கரங்கள் அவளது இடையை வலுவாக பற்றி கொண்டு அதில் நகர ஆரம்பித்தது. அவனது முத்தங்களையும் ஸ்பரிசத்தையும் திகட்ட திகட்ட அனுபவித்தவள் அடுத்த நொடியே அசோகமித்ரன் தன்னை மும்பைக்கு கிளம்ப சொன்னது நினைவில் வர அவனை உதறி தள்ளிவிட்டாள். முறைப்புடன் விலகி கண்ணாடி முன்னே நின்று சிகை அலங்காரம் செய்து கொண்டவள் அவர்களின் அந்த போராட்டத்தில் கொசுவம் கலைந்து விட்டதை பின்னர் தான் கவனித்தாள். சரி செய்ய அசோகமித்ரன் உதவிக்கு வர ஒன்னும் தேவையில்ல என்று மறுத்தாள் அவள். நீ சொன்னா கேட்க மாட்டேல என்றவன் வம்பிடியாக அவளை பிடித்து வைத்து கொசுவத்தை சரி செய்து விட்டான். அந்த நேரம் பார்த்து அவர்களின் அறைக்குள் அனுமதியின்றி நுழைந்து விட்டார் சந்திரிகா. இந்த ஒமானே உனக்கு மல்லிகைப்பூ கொடுத்து விட்டாங்க என்ற அறிவிப்புடன் உள்ளே வந்தவர் அங்கே தமையனின் மகன் மனைவியின் காலடியில் அமர்ந்து கொசுவத்தை நீவி சரி செய்வதை பார்த்ததும் பேச்சு மூச்சற்று போனார். அவரது அந்த திகைத்த தோற்றத்தை கண்டு உதட்டுக்குள் சிரித்துக் கொண்ட அசோகமித்ரன், வச்சுட்டு போங்கத்த என்க சந்திரிகாவும் நொடியில் ஓடி மறைந்தார். அவர் சென்ற பிறகு மாயாவின் கூந்தலில் மல்லிகையை சூடிவிட்டவன், போலாமா என்று உரிமையோடு அவளது கரத்தை பற்றி ஹாலுக்கு அழைத்து வந்தான். அப்பொழுதுதான் அங்கே நிவேதிதாவும் வந்திருப்பதை கவனித்தாள் மாயா. அவள் கண்களால் அபிநேத்ரனிடம் எப்படி என்று வினவ, அப்பாவோட கண்ட்ரோல் இப்ப பெரியப்பா கிட்ட இருக்கு என்று ஜாடை காட்டினான் அவன். எப்படியோ ரெங்கநாதன் சொல்லையாவது இந்த மனிதர் கேட்கின்றாரே என்று எண்ணிக்கொண்டாள் மாயா. அப்பொழுதுதான் தனது அறையிலிருந்து பட்டுப்புடவை சகிதம் தேவதை பெண்ணாக வெளியில் வந்தாள் ரூஹி. அவளை அழைத்து வந்து கொண்டிருந்த அனுஷியா அபிஜித்தை காட்டி ஏதோ சொல்ல வெட்கத்தில் புன்னகைத்தாள் அவள். அவள் வந்ததும் அனைவரும் கையோடு கிளம்பி கோவிலுக்கு வந்தனர். அங்கே ரூஹிக்காக சிறப்பு அர்ச்சனைகளும் பூஜைகளும் சிறப்பாக நடந்தேறியது. பின்னர் பிரசாதம் விநியோகிக்கப்பட பரசுராமன் மற்றும் பரிமளாவின் கால்களில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக் கொண்டாள் ரூஹி. அவர்களும் தங்களது நடுங்கிய கரங்களால் அவளை ஆசிர்வதித்து கன்னம் வருடி மோவாயை கிள்ளி முத்தமிட்டு தங்களது பாசத்தை வெளிப்படுத்தினர். ரூஹியோ அந்த கணத்தில் நெக்குருகிதான் போனாள். ராஜாத்தி மாதிரி மனசுக்கு பிடிச்சவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும் தங்கம் என்று அவர்கள் இருவரும் மனதார அவளையும் அபிஜித்தையும் வாழ்த்தினர். ஓகே ஓகே, இப்ப அடுத்த ஃபங்க்ஷன் ஆரம்பிப்போமா என்று அனுஷியா கேட்க, அடுத்து என்ன என்பது போல பார்த்து கொண்டிருந்த மாயாவை அசோகமித்ரனோடு சேர்த்து நிற்க வைத்தனர் அவளது மாமியார்கள். மாயா திரு திருவென விழிக்கையிலேயே அவளது கைகளில் மலர் மாலை ஒன்று திணிக்கப்பட்டது.
மாப்பிள்ளையோட கழுத்துல மாலையை போடுமா என்று பூசாரி அசோகமித்ரனை காட்ட அவளது கண்களோ இன்னும் விரிந்தது. என்ன பாக்குற, மாலையை போடு என்றபடியே அசோகமித்ரன் தலையை நீட்ட மாயாவின் அருகில் நின்று கொண்டிருந்த அனுஷியாவோ அவளது புஜத்தை சுரண்ட அங்கே என்ன நடக்கின்றது என்பதே புரியாமல் அசோகமித்ரனது கழுத்தில் மாலையை இட்டிருந்தாள் அவள். அடுத்ததாக அவனது முறை. மாயாவின் சங்கு கழுத்தில் மாலையிட்டவன் பூசாரி எடுத்து வந்த மாங்கல்யத்தை வாங்கி கொண்டதும் தான் அவளுக்கு விஷயமே புரிந்தது. அதை கைகளில் வாங்கியபடியே, மற்றவங்க கழுத்துல ஏறின மாதிரியே உன்னோட கழுத்துலையும் இந்த தாலி சொந்தக்காரங்க ஆசீர்வாதத்தோட ஏறப்போகுது. இனிமே நம்ம டீலுக்காக வாழாம நம்மளோட காதலுக்காக வாழ ஆரம்பிக்கலாம். என்ன சொல்ற ஜுஹி என்று மையலாய் கேட்க மாயாவின் சிரம் சம்மதமாய் அசைந்தது. அடுத்த நொடியே அசோகமித்ரன் அவளது கழுத்தில் 2 முடிச்சுகளை இட மூன்றாவது முடிச்சை நாத்தனார் என்ற முறையில் அனுஷியா போட்டு முடித்திருந்தாள். தோழமைகள் உறவுகள் என அனைவரோடு ராவத்தின் ஆசிர்வாதமும் அச்சதையாய் பொழிய நிறைந்த மனதுடன் திருமதி அசோகமித்ரன் ஆனால் மாயா. அவர்கள் அனைவரும் ராஜநாராயண விலாசத்திற்கு திரும்பி வந்த பிறகு மீண்டும் ஒரு முறை திருமணத்திற்கு பிந்தைய சடங்குகள் அங்கே நடந்தேறியது. இந்த முறை மாயாவோடு ரூஹியும் அபிஜித்தும் கூட அவற்றையெல்லாம் பார்த்து ரசித்தனர். ராவத் இருவரையும் ஆசிர்வதித்தவர். ஜூஹி பூர்ணிமாவோட பிரதிபிம்பம், அவளை நல்லபடியா பார்த்துக்கோங்க மித்ரன் என்றார் கரகரத்த குரலில். அசோகமித்ரனோ ஆதரவாக அவரது கரத்தினை பற்றினான். 1000 வார்த்தைகள் தராத நிம்மதியை அவனது ஆதரவான கரம் பற்றுதல் அவருக்கு கொடுத்துவிட்டது. இனி அவருக்கு ஜூஹியை பற்றிய கவலை இல்லை. ரூஹிக்கு அபிஜித் இருக்கின்றான். திருமண விருந்தும் பிறந்தநாள் விருந்தும் தடபுடலாக நடந்து கொண்டிருக்க சந்திரிகாவும் கனிஷ்காவும் தான் பொறுமி தீர்த்தனர். எங்க இருந்தோ வந்தவளுக்கு வாச்ச வாழ்வை பாத்தியா? உனக்கு சாமர்த்தியம் பத்தாது. பாரு, என் அண்ணன் பசங்க 2 பேருமே வெளியில இருந்து பொண்டாட்டி செலக்ட் பண்ணிட்டாங்க. அவர் கூற உடனே கனிஷ்காவின் பார்வையும் மாயாவையும் நிவேதிதாவையும் மாற்றி மாற்றி வெறுத்தி பார்த்தது. போதா குறைக்கு அசோகமித்ரன் மாயா, அபிநேத்ரன் நிவேதிதா, அபிஜித் ரூஹி என்று 3 ஜோடிகளும் புகைப்படம் எடுத்த காட்சி வேறு அவளது வயிற்றை எரிய வைத்தது. ஆனால் அவளால் வயிற்றெரிச்சல் பட மட்டும்தானே முடியும். சொந்தங்களின் கலகலப்பான சங்கமத்தினால் மாலை கடந்து இரவு வந்தது தெரியவில்லை. இளையவர்களின் ஆசைப்படியே மாலை நேரத்தில் கேக் வெட்டினாள் ரூஹி. முதல் துண்டினை மாயாவிற்கு கொடுத்தவள் அவளை அணைத்து கொண்டு, Love you so much, Juhi. I'm feeling very happy for you. I too love you, Ruhi. No one can separate us, even our death. Ruhi இவ்வாறு சொல்லவும் மாயா அவளது தோளில் பட்டென்று அடி வைத்தாள். பர்த்டே அன்னைக்கு என்ன வார்த்தை பேசுற? சாரி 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 என்று காது மடலை பிடித்து மன்னிப்பு வேண்டினாள் ரூஹி.
பின்னர் அனைவரும் அவளுக்காக வாங்கி கொண்டு வந்த பரிசினை நீட்ட அபிஜித் மட்டும் அமைதியாக நின்று கொண்டிருந்தான். அனைவரும் விலகியதும் மெல்ல அவளை அழைத்து கொண்டு வெண்ணிற விளக்குகளின் ஒளியில் மின்னிக் கொண்டிருந்த தோட்டத்திற்கு வந்து சேர்ந்தான். ரூஹி புரியாத விழிக்கையிலேயே, உனக்கு என்னோட பர்த்டே கிஃப்ட் என்றபடியே அவளது முகத்தின் முன்னே நீட்டினான் அதை. அது ஒரு கண்ணாடி குடுவை. அந்த குடுவையினுள் மின்மினி பூச்சிகள் விட்டு விட்டு மின்னிக் கொண்டிருந்தன அழகாய். ஃபயர்ஃப்ளைஸ்! கண்கள் ஜொலிக்க குதூகலித்தவளின் கரங்களில் மின்மினி பூச்சிகள் அடங்கிய அக்கண்ணாடி குடுவையை கொடுத்திருந்தான் அபிஜித். அதை வாங்கி கொண்டவள், லவ்லி கிஃப்ட் அபி, இதை நான் பறக்க விடவா என்று கேட்க அவனும் சரி என்றான். சிறு வயதிலிருந்தே அவளுக்கு மின்மினி பூச்சிகள் என்றால் கொள்ளை இஷ்டம். மொஹாலியில் படித்துக் கொண்டிருந்த சமயத்தினில் அவளிடம் காதலை எவ்வாறு சொல்லலாம் என்று மாயாவிடம் கேட்டதற்கு அவள் கொடுத்த ஐடியா தான் இது. இப்பொழுது அதையே அவளது பிறந்தநாள் பரிசாக கொடுக்கவும் ரூஹி அகமகிழ்ந்து போனாள். ரூஹி முகம் மலர குடுவையின் மூடியை திறந்ததுதான் தாமதம். இறக்கையை விரித்துக் கொண்டு மினுக் மினுக்கென்ற ஒளியுடன் பறந்தன மின்மினி பூச்சிகள். அதை கண்கள் விரிய ரசித்தவளின் கரத்தினை பற்றி கொண்டான் அபிஜித். அவனை நோக்கியவளின் விழிகளில் தெரிந்த காதலை ரசித்தபடியே முழங்காலிட்டவன் ஒரு மோதிரத்தை நீட்டி, will you marry me என்று கேட்க ரூஹியும் சந்தோஷமாக விரலை நீட்டினாள். அவளது மோதிர விரலில் அழகாய் போய் அமர்ந்து கொண்டது அந்த பிளாட்டினம் மோதிரம். அதில் முத்தமிட்ட அபிஜித்தோ எழுந்து அவளை அணைத்து கொண்டான். இதை விட சிறந்த பிறந்த நாள் பரிசு எதுவும் இல்லை என்பதனை நன்றாகவே அன்று புரிந்து கொண்டாள் ரூஹி. அன்றைய தினம் பூர்ணிமாவின் இரு மகள்களும் சுற்றம் நட்பு சூழ மகிழ்ச்சி கடலில் தத்தம் வாழ்க்கை துணையுடன் நீந்தி கழித்தனர். இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். மிக்க நன்றி.